திரு கூல் சுரேஷ் அவர்கள். திரு கூல் சுரேஷ் அவர்களுடைய கேள்வி: வணக்கம் நித்யானந்த சுவாமி, நான் நடிகர் கூல் சுரேஷ். நீங்கள் பக்தர்களுக்காகவும் மக்களுக்காகவும் விடாமல் வேலை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அதாவது கவர்மெண்ட் வேலை செய்பவர்களும் இல்லை தனியாரில் வேலை செய்பவர்களும் அவர்களுக்காவது வாரத்தில் ஒரு நாள் லீவு கொடுப்பார்கள். ஆனால் நீங்கள் விடாமல் வேலை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அது எப்படி உங்களிடம் மட்டும் இந்த எனர்ஜி இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? எனர்ஜி ஐயா, இது ஆக்சுவலா உங்களுடைய கேள்வி மட்டுமில்ல, பல பேருடைய கேள்வி. எது நம்முடைய எனர்ஜி சோர்ஸா, சக்தியின் ஆதாரமாக, உயிரின் உயிர்ப்பாக இருக்கிறதோ அதுதான் நம் வாழ்க்கையின் போக்கையும் முடிவையும் நம்முடைய வெற்றி தோல்விகளையும் நிர்ணயிக்கின்றது. வெற்றி தோல்விகளை வெளி உலகத்தால் நிர்ணயிக்கவே முடியாது.